டேய் ரமேஷ், ஒன்னும் பண்ண முடியலடா. நான் நான் பாட்டு செவனேன்னு ஏதோ சாமி பத் சூடம் பத்தி வச்சேனா, சாமி கும்பிட்டனா, ஒரு பத்தஞ்சு காணிக்கு போட்டாங்கன்னா ஒரு சந்தோஷப்பட்டு ஏதோ வந்து வெத்தலை வாக்கு இதெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு எனக்கு இருக்கும். அதனால சாமி வந்து அந்த உல்டா உல்டா சாமி வந்து அது எங்கிட்ட குடிகொண்டு இருக்குது. அந்த உல்டா சாமி வச்சு நான் பொழைச்சிட்டு இருக்கிறேன். நீ அதுல வந்து நீ நான் ஏதோ பேய் ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதை விட்டு போட்டு நீ வந்து எங்கிற ரெண்டு பேர்த்து பொண்டாட்டி ரெண்டு பேர்த்து லவ் பண்ணிட்டேன், ஒருத்தனை வந்து பிரெக்னன்ட் ஆக்கிட்டேன். ஆஹ் நீ ஆக்கலடா, வேற எவனோன்னு சொன்ன நேத்து. ஆமா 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 ஆஹ் நீ ஆக்கல சரியா? நீ எவனோ பிரெக்னன்ட் ஆன பொண்டா அவளை வச்சு நான் அவகிட்ட தான் வாழுன்னு சொல்றேன். இது எந்த விதத்துல நான் சொல்லு? அடே நீ மூடி உட்காரு கீழே. ஆஹ் பெரிய தாட்டு பேசிட்டு இருக்க. உ- உனக்காகத்தான் வாதாடிக்கிட்டு இருக்கிற. கம்முனு இரு நீ முதல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? கொப்பமா சொப்பமான்னு அவ ஜிலுக்கு ஜிலுக்கு அவ பேரு. ஆமா கம்முன்னு இருக்கும். ஏங்க பேசுறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. நான் சொன்ன அவகிட்ட, டேய் ரெண்டு பேருக்கு லவ் பண்ணாதடா, ஏதோ ஒன்ன பாருடா, ரெண்டு பாத்துட்டு பெரிய பிரச்சனை வந்துடுடான்னு சொல்றேன். அது ஏதோ வந்துட்டாங்க இங்க, நான் பேயோடுறான்னு தெரியும், ஏதோ வந்துட்டாங்க போயிட்டு போகுது. அந்த பேயோடுறதை விட்டு போட்டு அதை கூட பக்கத்துல தள்ளி வச்சு போட்டு இவங்க கதையை முதல்ல முடிச்சு விடலான்ட்டு நான் நேத்து இருந்து போராடுறேன். அவங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். அவன் என்னங்கிறான் தெரியுங்களா, ரெண்டையும் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறானுங்க. எப்படிங்க அது முடியும்? ஒண்ணு வந்து ஒ- ஒன்றரை நாள் தான் வந்து லவ் பண்ணி வந்திருக்குது. அந்த ஒன்றரை நாள் லவ் பண்ணி வந்த பொண்ணு வந்து பிரெக்னண்டா இருக்குது. அது வேற ஒரு பக்கம் லவ் பண்ணி ஏதோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு போல இருக்குது, பிரெக்னண்டா இருக்குது. ரெண்டு அந்த ஃபர்ஸ்ட் பண்ண பாருங்க, மூணு நாள் மூணு நாள் காதலு, அது வந்து பர்ஃபெக்டா தான் இருக்குது, அது யாருக்கிட்ட போகல. ஆனா இப்ப வந்து இத ஃபர்ஸ்ட் இது வேண்டாம், நான் அப்பப்ப தொட்டுக்கிறேன், இது பிரெக்னண்டா இருக்கிறதே வேணும். ஏன்டா அப்படின்னு கேட்டா எனக்கு ஒரு வேலை மிச்சம் அப்படிங்கிறானுங்க. என்னங்க வேலை மிச்சம்? எனக்கும் தெரிய மாட்டேங்குது. என்னடா வேலை மிச்சம்? ம்? சொல்லு. டேய் அந்த செனமாட்டை வச்சு நீ மயக்க முடியாதுடா. ஆஸ்திரிக்கு ஊசிக்கு அதுக்கு இதுக்கு போகணும்டா. அப்புறம் குழந்தை பெத்தா தடுப்பூசி வெங்காய ஊசி எல்லாம் போட்டு கிடக்கணும். கம்முனு முதல்ல. ஆ இந்த பாரு, சொல்றது கேட்டுக்கோ, ஒழுக்கமா கேளு, இல்லைன்னா அட்டி பிச்சிரும். நாக்கு வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்கிட்ட வந்தா என் பேச்ச மட்டும் தான் கேட்கணும் சரியா? நீ பின்னுக்குள்ள போனா அவங்க பேட்ச் கேட்டுக்கோ. இது சொல்வதெல்லாம் பொய். என்ன நானா வந்து நீ வந்து நான் பேயோட்ட இடத்துல வந்து நீ மாத்திட்ட பிளேட்டவே திருப்பி போட்ட ரமேஷ் ரமேஷ் நல்லாவே இல்லை, இனிமேல் கரெக்டா இருந்துக்கோ. என்ன நீ பத்தி இப்படி பண்ணிட்டு இருக்கிற? ஏ மூட்டாகிட்ட உட்காருங்களா. ஆ ஆள போற ஆள் இப்படி எந்த சோன விட்டுரு உனக்கு செவன் செவனே வீசி விடுங்க, குச்சியா கடை காணோம். செவன் செவனே வீசி விட்டுரு உனக்கு. ஆமா அடியே குடிச்சி உட்காரு நிக்கல. என்ன நீ பண்ணிட்டு இருக்கிற வேலை? உட்காரு குந்துக்கல. அடி ஜில் ஜிலுக்கு போய் அங்கிட்டு அந்த பக்கம் தள்ளி போட்டு போடி. ஓர் சீட் கடை கால் வித்துட்டேன். மூணு பேர் மூணு பேருக்கு தனித்தனியா உட்காரோம். நாம நான் சொல்லி முடிக்க வரைக்கும் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ? மனுஷனுக்கு டென்ஷன் வந்துருதுங்க. நானும் சிவனே ஏதோ வெத்தலை போட்டுக்கிட்டு தான் படிச்சுட்டு இருந்தேன். ஏன்டா அப்படி பண்றீங்க? ஒரு சாமி வந்ததா ஏதோ வாய்க்கு வந்து குறியாட்டு சொன்னா அவங்க அதை நம்பிட்டு எனக்கு பத்து பைசா அஞ்சு பைசா போடுவாங்க. அதை விட்டு போட்டு நீங்க ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ?
முடியலடா என்னால. ஆமாடா, ஃபேனு டமட்டமா டமட்டமான்னு தட்டுது. அப்பா டேய் கம்முட்டு இருந்துக்கா, அடி பிச்சிருவோம். வேண்டாம் சரியா, அமைதியா இருக்கு. நல்லா இல்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வர்றேன்.